5 நிமிடத்தில் நினைத்தது நடக்க நாம் சொல்ல வேண்டிய நரசிம்ம பெருமானோட மந்திரத்தை பார்க்க போகின்றோம். இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி முடிக்க 5 நிமிடங்கள் கூட தேவைப்படாது. பக்தியோடு இந்த மந்திரத்தை சொன்னால் நினைத்த நேரமே நினைத்த இடத்திலேயே உங்கள் கோரிக்கை நிறைவேறிவிடும் என்பது சக்தி வாய்ந்த இந்த நரசிம்ம பெருமானின் ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீ நிருசிம்ஹ துவாதசநாம ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய வேதவ்யாசோ பகவான் ருஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ஹோ தேவதா ஸ்ரீ லக்ஷ்மீ நிருசிம்ஹ பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. பிரதமம் து மகாஜ்வாலோ த்விதீயம் தூர்க்ரகேசரி திருத்தீயம் வஜ்ரதம்ஷ்ட்ரம்श्च சதுர்த்தம் து விஷாரதः பஞ்சமம் நாரசிம்ஹம்श्च षष्ठः கஷ்யமபர்தனः சப்தமோ யாதுஹம்தா ச அஷ்டமோ தேவவல்லபः ததஹ பிரஹ்லாதவரதோ தசமோ நந்தஹஸ்தகः ஏகாதசோ மகாருத்ரः துவாதசோ தாருணஸ்ததா துவாதசைதானி நாமானி நிருசிம்ஹஸ்ய மகாத்மனः மந்த்ரராஜ இதி ப்ரோக்தம் சர்வபாபவிநாசனம் க்ஷயாபஸ்மாரகுஷ்டாதி தாபஜ்வரநிவாரணம் ராஜத்வாரே மகாகோரே சங்கிராமே ச ஜலாந்தரே கிரிः கக்வாரகாரண்யே வியாக்ரச்சோராமயாதிஷு ரணே ச மரணே சைவ சமதம் பரமம் சுபம். சதமாவர்த்தயேத்யஸ்து முச்யதே வியாதிபந்தனாத் ஆவர்த்தயன் சஹஸ்ரம் து லபதே வாஞ்சிதம் ஃபலம். இதி ஸ்ரீ நிருசிம்ஹ துவாதசநாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். வியாச பகவான் அருளிய இந்த துவாதசநாம நரசிம்ம ஸ்தோத்திரத்தில் 5வது மற்றும் 6வது ஸ்லோகத்தில் இந்த ஸ்தோத்திரத்தின் பலன் என்ன என்பதை தெளிவாக விளக்கியிருப்பார். இந்த ஸ்தோத்திரத்தை எப்பொழுது சொல்லலாம் என்றால், உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருப்பவர்கள் சொன்னால் உடனே உடல்நிலை சரியாகிவிடும். அதே போல எங்கிருந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம் என்றால், வீட்டின் உள்ளே சொல்லலாம், வீட்டின் வெளியே சொல்லலாம், தண்ணீரில் இருக்கும் பொழுது சொல்லலாம், மலையில் இருக்கும் பொழுது சொல்லலாம், காட்டில் இருக்கும் பொழுதும் சொல்லலாம், போர்க்களத்தில் சொன்னால் கூட உடனே நரசிம்ம பெருமானின் அருளால் வெற்றி கிடைத்துவிடும் என்கிறார் வியாச பகவான். பிரகல்லாதன் அரக்கர்களின் வம்சத்தில் ஹிரண்யகசுபுவின் மகனாக பிறந்தாலும் கூட நரசிம்ம பெருமானின் மீது பக்தியோடு அழைத்த தருணமே உடனடியாக நரசிம்ம பெருமான் அந்த தூணிலிருந்தே உடைத்து கொண்டு வெளியே வந்து பிரகலாதனை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றினார். அப்படிப்பட்ட இளகிய மனம் கொண்டவர்தான் நரசிம்ம பெருமான். உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டம் ஏற்பட்டாலும் நீங்கள் எங்கு இருந்தாலும் சரி, இந்த நரசிம்ம பெருமானோட துவாதசநாம ஸ்தோத்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொன்னால் நினைத்த நேரமே நினைத்த இடத்திலேயே 5 நிமிடத்தில் உங்கள் கஷ்டத்திற்கான விடை கிடைத்துவிடும். உடனே அந்த கஷ்டத்திலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நரசிம்ம பெருமானோட ஸ்தோத்திரத்தை அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.